Hi friends, Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம என்னெல்லாம் நினச்சோம், காவேரியும் விஜயும் ஒன்று சேரணும்னு நினச்சோம், அது எல்லாமே இப்போது நடக்க போகுது. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம காவேரி வந்து விஜயை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. வெண்ணிலாவுக்கு வாக்குமே கொடுத்துட்டாங்க. இப்போது நம்ம காவேரிக்கு விஜய் வந்து அடிக்கடிக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம காவேரி வந்து கால் அட்டன் பண்ணுறதில்ல. இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியல, ஏன் காவேரி கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறா, என்னவா இருக்கும், ஏதோ அவ மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்குது அப்படின்றதையுமே கண்டுபிடிச்சிடுறாங்க. சரி, காவேரிக்கு ஃபோன் பண்ணி தான் எடுக்கல, நம்ம குமரனுக்காவது கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குமரனுக்கு கால் பண்ணுறாங்க. நம்ம குமரன் வந்து நிவினை பார்த்து பேசுறதுக்காக நிவின் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. என்ன விஜய் கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கால் அட்டன் பண்ணி பேசுவோம். இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, குமரன் தப்பாக நினச்சிக்காதீங்க, காவேரியோட ஃபோனுக்கு நான் ட்ரை பண்ணேன், கால் பண்ணேன், ஆனால் அவங்க கால் அட்டன் பண்ணல, நீங்கள் பக்கத்தில் இருந்தால் கொடுங்களேன், ஒரு நிமிஷம் பேசிட்டு கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே நம்ம விஜய் வந்து பேசுவோம். நம்ம குமரன் இருந்துட்டு, ஐயோ சாரி ப்ரோ, நான் நிவின் வீடு வரைக்குமே வந்திருக்கேன், காவேரி இப்போ வீட்டில் இருக்கவும் மாட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன் குமரன் ஏன் வீட்டில் இருக்க மாட்டாங்க, வேறு ஏதாவது வேலையாக வெளியே போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கவும், இல்லை விஜய், உங்ககிட்ட விஷயத்தவே காவேரி சொல்லலையா, காவேரி கொடைக்கானல் போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தா, எல்லாரும் இவ கிளம்பிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய்க்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது. என்ன என்ன சொல்கிறாரு இவர், என்ன குமரன் சொல்கிறீங்க, காவேரி எதுக்காக கொடைக்கானல் போகிறா, ஏதாவது வேலை இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்கவும், வேலைலாம் எதுவும் இல்லை, போயிட்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் அங்கேயே தங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தா, அதனால தான் போகிறா, ஏதோ அவள் மனசுக்கு கஷ்டமாக இருக்கா, அங்கே போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரணும்னு சொல்லிட்டு தான் போனா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன விஜய் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்கவும், இல்லை குமரன், சரி நான் பார்க்குறேன் என்னென்னு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம நிவின் வந்து குமரன் கிட்ட சொல்கிறாங்க, இந்த யமுனாவோட டார்ச்சர் என்னால் தாங்கவே முடியலண்ணே, ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா, எனக்கு வர கடுப்புக்கு அவளை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டேன், அவள் போகலைன்னா இருக்குதுண்ணே, அவளெல்லாம் இந்த வீட்டில் வச்சுக்கிட்டு என்னால் ஓரியாட முடியாதுண்ணே, நான் போக சொல்லிட்டேன், அவள் போகலைன்னா பெரிய பிரச்சனையே வரும் பார்த்துக்கோங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குமரன் வந்து, இங்கே பாரு நிவினு, அவசரப்பட்டு எந்த முடிவுமே எடுக்கக்கூடாது, நீ கொஞ்சம் பொறுமையாக இரு நிவினு, யமுனாவுமே ரொம்ப நல்ல பொண்ணு தான், உன் மேலே அவளுக்கு நிறைய அன்பும் பாசமும் நிறைஞ்சு இருக்குடா நிவினு, அவளுக்கு எங்கே நீ அவளை வேலைக்கு போயிடுவேன்னு சொல்லிட்டு அவள் தப்பாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கா, அவ்வளோதான். ஆனால் மற்றபடி யமுனா வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு நிவினு, நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஃபஸ்ட்டு விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து வாழட்டும், காவேரி விஜயோட வீட்டுக்கு போகட்டும், அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையுமே தானாக சரியாயிடும் நிவினு, நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம நிவின் இருந்துட்டு, இல்லைண்ணே இந்த யமுனா என்னால் சத்தியமாக தாங்க முடியலண்ணே, ஒரு புருஷன் பொண்டாட்டினா கொஞ்சமாவது நம்பிக்கை வேணும்ல, ஆனால் சுத்தமாக என் மேலே அவளுக்கு நம்பிக்கையே கிடையாது, தப்பாக மட்டும்தான் யோசிக்கிறாளே, அப்படி சந்தேக புத்தியோடு இருக்கிறவ கூட எப்படிண்ணே என்னால் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாரு நிவினு, அதான் கொஞ்சம் பொறுமையாயிரு, எல்லாமே சரியாயிடும்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கப்போ எங்கே யமுனா வராங்க. யமுனா வந்ததுமே குமரன் கிட்ட, மாமா உங்களுக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வரவா, இல்லைனா நான் லஞ்ச் ரெடி பண்ணுறேன் சாப்பிட்டு போவீங்க இருங்க, நீங்கள் கிளம்பக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். குமரன் இருந்துட்டு, இல்லைம்மா அதெல்லாம் வேண்டாம், நீ எதுக்கு கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி கேட்கவும், எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை மாமா, நீங்கள் வெயிட் பண்ணால் சரி அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம குமரனுமே நிவன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜய்க்கு ஒன்றுமே புரியறதில்ல. இங்கே நம்ம வெண்ணிலா கிட்ட போயிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலா வந்து யோசித்து வச்சுருப்பாங்க, காவேரி வயிற்றுல குழந்த வளர்ந்துக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் கண்டிப்பாக நம்ம விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாதுன்றத அவங்க புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போது நம்ம காவேரி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க விஜய் கிட்ட நம்ம வெண்ணிலா பேசுகிறாங்க. ஏன் விஜய், ஏன் உங்கள் முகமே வாடி இருக்கு, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் வெண்ணிலா, காவேரி என் கூட பேசவே மாட்டேங்கிறா, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா, இப்போது ஏதோ ஊருக்கு கிளம்பி போகிறாளாம், இப்படியெல்லாம் பண்ண மாட்டாளே, அப்படியே ஏதாவது பண்ணாலுமே என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுவா, ஆனால் என் கூட பேசவே அவளுக்கு பிடிக்கல போல, அவாய்ட் பண்ணுறா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல வெண்ணிலா, அவள் பேசாமல் இருக்கிறது எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்குது, எல்லாமே இந்த உலகமே இருண்டு போன மாதிரி இருக்குது, அப்படியெல்லாம் ஃபீல் ஆகுது, என்னை சுற்றி எத்தனை பேர் இருந்தாலுமே காவேரி என் கூட இருந்தால் மட்டும்தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குவேன் வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி மேலே எந்த அளவுக்கு நம்ம விஜய் வந்து லவ் வச்சுக்கிட்டு இருக்காங்க, அன்பு வச்சுக்கிட்டு இருக்காங்கன்றத எங்கள் விஜய் நம்ம வெண்ணிலா கிட்ட எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெண்ணிலாவுமே அதை வந்து புரிஞ்சுக்கிறாங்கன்னே சொல்லலாம். விஜய் நீங்கள் கவலையே படாதீங்க, காவேரி உங்கள் கூட பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன வெண்ணிலா சொல்கிற, அவள் தான் என்னை அவாய்ட் பண்ணுறா, இப்போ ஊருக்குமே கிளம்ப போகிறா, என்ன ஏதுன்னே தெரியல, அவளை தடுத்து நிறுத்தணும், என்ன ஏதுன்னு நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ரீசன் என்னன்னு எனக்கு தெரியும் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா சொல்கிறாங்க. விஜய் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன வெண்ணிலா, என்ன ரீசன், ஏன் காவேரி என்னை அவாய்ட் பண்ண நினைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்குறாங்க. நம்ம வெண்ணிலா இருந்துட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. நீங்கள் ஜெயிலில் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, அதை காவேரியால் பார்க்க முடியல, காவேரி உங்களை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், அந்த பசுபதியால் நீங்கள் கஷ்டப்படக்கூடாது, உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் வேதனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினச்சிருக்காங்க போல். நான் கண் விழிச்சதுமே என்கிட்ட வந்து பேச ட்ரை பண்ணாங்க, எத்தனையோ முயற்சிக்கு அப்புறம் தான் என்னை வந்து பார்த்து பேசினாங்க. என்கிட்ட விஜய் வந்து உண்மையை சொல்லி நீ ஜெயிலை விட்டு வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க. இதனால் எனக்கு என்ன பயன்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். நான் உனக்கு விஜயை விட்டு கொடுத்துட்றேன், விஜய் சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும் எனக்கு, விஜய் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதிலிருந்தே தெரியுது விஜய், காவேரி உங்கள் மேலே எவ்வளோ லவ் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. சரி, நமக்கு விஜய் கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி, நான் உன்னை எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட கேட்டேன். காவேரி அதுக்கு தான் சொன்னால், அவள் வயிற்று மேலே கையை வச்சு என் குழந்தை சாட்சியாக நான் விஜயை விட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னான். அப்போ தான் எனக்கு காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயமே எனக்கு தெரிய வந்தது விஜய். அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன், காவேரி வயிற்றுல குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் ஒரு குடும்பமாக வாழ்ந்தால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். உங்களுக்காக காவேரி எந்த அளவுக்குனாலும் இறங்கி, அதாவது நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக என்ன வேணாலும் பண்ண தயாராக இருக்காங்க. அதுதான் உண்மையான லவ்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டேன். நானும் உங்கள் மேலே உண்மையாக தான் விஜய் லவ் வச்சுக்கிட்டு இருந்தேன், உங்களை உயிருக்கு உயிராக தான் லவ் பண்ணேன். ஆனால் என்னை விட ஒரு படி மேலே காவேரி அவங்க உங்கள் மேலே உயிரே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் விஜய். எந்த ஒரு பொண்ணுமே தான் வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு தன்னோட புருஷனை இன்னொருத்திக்கு விட்டு கொடுக்கறதுக்கு எப்போவுமே முன் வர மாட்டா. உங்களுடைய சந்தோஷத்துக்காக நீங்கள் ஜெயிலை விட்டு வரணும், நீங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக காவேரி அவளோட வாழ்க்கையவே விட்டு கொடுக்கறதுக்கு துணிஞ்சிட்டா. இங்கே பாருங்க விஜய், நீங்கள் எப்படியாவது காவேரியை தடுத்து நிறுத்தணும். காவேரி கிட்ட நீங்கள் எல்லாத்தையுமே சொல்லி, அதாவது நான் உங்ககிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன் இல்லையா, இது எல்லாத்தையுமே சொல்லி, அதையும் விட ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். உங்களையும் விஜய் காவேரியையும் நான் ஒன்று சேர்த்து வைக்க போகிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும், இதுதான் என்னுடைய விருப்பம். இதையும் நீங்களே அங்கே காவேரி கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக காவேரி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுல தான் என்னுடைய முழு சந்தோஷமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். வெண்ணிலா, நீ இப்படி ஒரு முடிவு எடுத்ததுனால நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எப்படியோ நீ புரிஞ்சுக்கிட்டல, நான் எத்தனையோ டைம் உனக்கு சொல்லி புரிய வைக்கணும் என்னுடைய சுச்சுவேஷனை அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் நீ புரிஞ்சிக்கவே இல்லை. எல்லாத்துக்குமே காரணம் இந்த பசுபதி தான். பசுபதி தான் உன் மண்டையை கழுவி உன்னை வேறு மாதிரி மாற்றிட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன்னுடைய கேரக்டர் எப்படின்னு எனக்கு தெரியும் வெண்ணிலா. உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்யணும், உனக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நானுமே நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீ அந்த பசுபதி போட்ட வலையில் சிக்கிக்கிட்ட, அதனால தான் இப்போது நீ இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி எப்படியோ உயிர் பொழைச்சி வந்துட்ட. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெண்ணிலாவுமே சரிங்க விஜய், பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு டைம் இல்லை, காவேரி ஊருக்கு போயிட்டு போகிறாங்க, வாங்க நம்ம போயிட்டு காவேரியை கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வெண்ணிலா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம தாத்தாவும் பாட்டியும் கேட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. நம்ம தாத்தாவும் பாட்டியும் இங்கே வெண்ணிலா கிட்ட கையெடுத்து கும்பிட்றாங்க. ஐயோ பாட்டி தாத்தா, எதுக்காக நீங்கள் என்ன கையெடுத்து கும்பிட்றீங்க? இதெல்லாம் வேண்டாம் தாத்தா, நீங்கள் ரொம்ப பெரிய மனுஷங்க, என்கிட்டலாம் இப்படியெல்லாம் மன்னிப்பெல்லாம் கேட்கக்கூடாது, நன்றியும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா, என் பேரனோட சந்தோஷம்தான் எனக்கு எல்லாமே. அவன் முகத்தில் சிரிப்பை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அவன் மனசளவில் சந்தோஷமாக இருக்கானே எனக்கு தெரியல. காவேரியை கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணான், கொஞ்ச நாள் சந்தோஷமாக தான் இருக்காங்க, லவ் பண்ணி பிடிச்சி போய் தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே ஏற்றுக்கிட்டோம். ஆனால் போக போக தான் நிறைய பிரச்சனை வந்துச்சு. அதனால் விஜய் வந்து ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பித்தான். இருந்தாலும் காவேரி தான் உலகம், காவேரி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நினச்சான். காவேரியுமே குறை சொல்கிறதுக்கு இல்லை, அந்த பிள்ளையுமே ரொம்ப நல்ல பொண்ணு தான். ஆனால் நடுவில் என்னென்னமோ பிரச்சனை, என்னென்னமோ குழப்பம் எல்லாமே இப்போது தீர்ந்த மாதிரி இருக்குது. விஜய் இனிமே வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பான்னு எங்களுக்கு தோணுதுமா. ஏன்னா நீ அவனோட சுச்சுவேஷனை சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கிட்டல்ல, அதுவே எல்லாமே எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு மாதிரி எனக்கு தோணுது. அதனால தான்மா நன்றி சொல்கிறேன். என் விஜய், என் பேரன் விஜய் சந்தோஷமாக இருக்க போகிறான்ல, அதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம வெண்ணிலாவுமே இதெல்லாம் நான் முன்னாடியே பண்ணியிருக்கணும் தாத்தா, ஆனால் இப்போ தான் நான் லேட்டாக புரிஞ்சுக்கிட்டேன் போல். எப்படியோ ஒன்று, காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், அது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரியாது. வெண்ணிலா லாஸ்ட்டாக பேசின விஷயத்த மட்டும்தான் அவங்க காதால் கேட்டிருக்காங்க. இன்னும் நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சால், விஜய் அப்பாவாக போகிற விஷயம் தெரிஞ்சால் இன்னுமே வானத்தில் பறக்குவாங்கன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு நம்ம தாத்தாவும் பாட்டியும் சந்தோஷப்படுவாங்க. இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு, சரி தாத்தா, காவேரி ஊருக்கு போகிறதுக்காக போயிருக்கலாம், நான் போயிட்டு அவளை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வெண்ணிலாவும் விஜயும் சீக்கிரமாகவே ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. இங்கே நம்ம காவேரி ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்து பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. விஜயை பிரிஞ்சு இனிமேல் நம்ம எப்படி இருக்க போகிறோம், ஏதோ ஒரு இதில் வெண்ணிலாவுக்கு விஜயை விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் அவர் நினப்புலேயே நம்ம வாழ்ந்துடலாம், இருந்தாலும் ஒரு மனசுக்கு கஷ்டம் இல்லையா, அந்த மாதிரி விஜயை நினச்சி பயங்கர ஃபீலிங்கில் உட்காந்து பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம விஜயும் வெண்ணிலாவும் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டுருக்க. இங்கே ட்ரெயினுமே இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் ட்ரெயின் கிளம்ப போகிறதா அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காவேரியுமே எந்திரிச்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டான டைமில் இங்கே விஜயும் நம்ம வெண்ணிலாவும் வந்துடுறாங்க. வெண்ணிலா காருக்குள்ளேயே உட்காண்ட்ருக்காங்க. விஜய் மட்டும் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இங்கே நம்ம காவேரி விஜய் தான் கூப்பிட்றாருன்னு திரும்பி பார்க்குறாங்க. விஜயை பார்த்தது காவேரிக்கு ஃபீலிங்ஸ் ஆகிடுது.
இப்போ எங்கே இங்கே விஜய் வந்திருக்காரு, எதுக்காக வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே இங்கே நம்ம விஜய் கூப்பிட்டோம்னே கண்டுக்காத மாதிரி கிளம்ப பார்க்குறாங்க. காவேரி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. விஜய் என்னை விடுங்க, நான் ஊருக்கு போகணும், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன காவேரி ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன பெரிய தியாகியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னங்க நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் எங்கேயோ போகிறேன், என்ன எதுக்காக நீங்கள் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்னை விடுங்க நான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி எல்லாமே ஓகே தான், நீ போகிற, எதுக்காக போகிற, ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிற, நான் ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிற, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற, உன்னுடைய ஐடியா தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ என்னங்க பண்ணணும், இங்கே பாருங்கள் உங்கள் கூட எனக்கு பேச பிடிக்கல அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிடுச்சு, இங்கே பாருடி, என்ன நீ தூக்கி போட்டுட்டு வர, அதுவும் வேற ஒருத்திக்காக என்னை தூக்கி போட்டுட்டு அதுவும் என் குழந்த மேலே சத்தியம் பண்ணியிருக்க, என்னை விட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்ட, என் குழந்தைய வேற சாட்சியை வச்சியா, எப்படி என்னை விட்டுட்டு போக முடியும்? நீ என்னை விட்டுட்டு போகலாம், ஆனால் உன்னை என்னால் விட முடியுமா? உன்னை என்னால் மறக்க தான் முடியுமா? என் குழந்தைய மறந்துட்டு என்னால் இன்னொருத்தி கூட குடும்பம் நடத்த முடியுமாடி? இதெல்லாம் கொஞ்சமாவது யோசிச்சே காவேரி, ஏன் நீ என்னுடைய உணர்வுகளை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற? உனக்கு மட்டும்தான் உணர்வுகள் இருக்கா? ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க காவேரி? இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது என்னவோ நம்ம காவேரி வந்து விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கிட்ட சொன்னது எல்லாமே இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. என்ன காவேரி யோசிக்கிறியா, எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலான்னு கூப்பிட்றாங்க. இங்கே நம்ம வெண்ணிலாவுமே கார்லேருந்து இறங்கி வராங்க. வெண்ணிலாவை பார்த்ததுமே காவேரிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. உடனே இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு வெண்ணிலா என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி வந்து வெண்ணிலாவோட முகத்தை பார்க்கவும் வெண்ணிலா கிட்ட வந்து இங்கே பாரு காவேரி, நீ ஹாஸ்பிட்டலில் விஜயை எனக்கு விட்டு கொடுக்குறதா சொன்னேன், அதுவும் உன் குழந்தைய சாட்சியாக வச்சு சொன்னேன். இங்கே பார், ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டே தன்னோட புருஷனை நீ விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிற, அதுவும் விஜயோட சந்தோஷத்துக்காக, அவர் சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்றதுக்காக, அவர் எதுக்காகவும் கஷ்டப்பட்டுறக்கூடாது, ஜெயிலை விட்டு வெளியே வரணுன்றதுக்காக அவருக்காக நீ உன் வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு கூட விட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போன, அதுதான் உண்மையான காதல். நான் அவர் மேலே வச்சுக்கிட்டு இருக்க காதல் எல்லாமே அதுக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லை, தூசி கூட இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்கு பயங்கர அதிர்ச்சி. உடனே காவேரியோட கையை பிடிச்சிக்கிட்டு விஜயோட கையை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேருமே சேர்த்து வைக்கிறாங்க. இனிமே நீங்கள் ரெண்டு பேரும் தான் வாழணும், நீங்கள் தான் பர்ஃபெக்ட் கப்பல்ஸ், நீங்கள் எப்போவுமே பிரியவே கூடாது, இதுதான் என்னுடைய அதாவது என்னுடைய சந்தோஷமே அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் ரெண்டு பேரும் எப்போவும் சந்தோஷமாக வாழணும் காவேரி, குழந்தை குட்டின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நான் எப்போவுமே குறுக்க வரமாட்டேன். இப்போ விஜயோட சுச்சுவேஷன் என்ன, உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன பிரச்சனை வரும் வராதுன்றதை எல்லாத்தையுமே நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே வந்து உங்கள் வாழ்க்கை நடுவில் நான் குறுக்கிடவே மாட்டேன் காவேரி, நீங்கள் சந்தோஷமாக உங்களோட வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வெண்ணிலா வந்து உணர்வு பூர்வமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காவேரிக்குமே பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் உடனே நம்ம விஜய் வந்து காவேரியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. காவேரியுமே விஜயை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உடனே இங்கே நம்ம விஜய் வந்து வெண்ணிலாவுக்கு thanks சொல்கிறாங்க. ரொம்பவே நன்றி வெண்ணிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருக்கட்டும் விஜய், எனக்காக எதுக்கு நன்றி எல்லாம் சொல்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தாவே எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே வெண்ணிலா கிட்ட நீ இப்படி ஒரு அதிரடியாக ஒரு முடிவு எடுப்புன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல வெண்ணிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த ஒரு பொண்ணுமே என்னுடைய இடத்துல இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்படி ஒரு முடிவை தான் எடுத்திருப்பாங்க காவேரி, நீ கவலையே படாத, எல்லாமே இனி நல்லதாகவே தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, இப்போ ஏதோ என்னமோ ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டியா, ஏன் எதுக்காக போகிற, அதுவும் தனியாக போகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், இனிமே எதுக்காகங்க நான் ஊருக்கு போகிறேன், அப்படியே போனாலும் உங்கள் கூட தான் நான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி சொல்கிறாங்க. விஜய்க்கு பயங்கர ஹாப்பி. அதுக்கப்புறம் சரி காவேரி நம்ம வீட்டுக்கு போவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு நேராக இங்கே நம்ம காவேரியை தாத்தா பாட்டி இருக்கிற வீட்டுக்கு தான், அதாவது நம்ம விஜயோட வீட்டுக்கு தான் நம்ம விஜய் வந்து காவேரியை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூடவே வெண்ணிலாவுமே வராங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி வந்ததுமே விஜய்க்கும் காவேரிக்கும் ஆர்த்தி எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு வராங்க தாத்தாவும் பாட்டியும். அதுக்கப்புறம் நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயமும் தெரிய வருது. தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் பயங்கர ஹாப்பி, பயங்கர சந்தோஷம். இது வரைக்கும் நீயும் விஜயும் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இனிமே வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இருந்தாலும் பாட்டிமாவுக்கு ஒரு பக்கம் பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா காவேரி இப்போது வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இப்போது காவேரியை பழி வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசுபதி ஒரு நாளைக்கு கிளம்பி வருவான். பசுபதியால் விஜய்க்கு நிம்மதி இல்லாமல் போயிடுமோ, இல்லை விஜய்க்கு ஏதாவது ஆபத்து வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. எங்கள் பாட்டியோட முகமுமே மாறி போகுது. இங்கே விஜய் இருந்துட்டு, ஏன் பாட்டி சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தில் உங்கள் முகம் இப்படி டல்லாக இருக்கே, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏன் உங்களுக்கு குட்டி குழந்தை வர்றது பிடிக்கலையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைப்பா விஜய் அதெல்லாம் சந்தோஷமாக தான் இருக்குது. இப்போது அந்த பசுபதி வெளியே வந்துட்டான் அப்படின்னா காவேரியை பழி வாங்கறதா நினச்சிக்கிட்டு உன்னையும் நம்ம குடும்பத்தையும் போட்டு வாட்டி வதக்கி எடுத்தானா என்னப்பா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாருங்க பாட்டி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் நினச்சி நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் இங்கே நம்ம காவேரி கிட்ட விஜய் வராங்க. விஜய் சொல்கிறாங்க, காவேரி இன்றைக்கி செக்கப் போயிட்டு வந்துடுவோம், நம்ம குழந்தை எப்படி இருக்குது, ஆரோக்கியமாக இருக்கா, நல்லா வளர்ச்சியெல்லாம் இருக்கா அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சாரதா வந்து காவேரி கொடைக்கானல் போனதாக தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரியும் விஜயும் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. இங்கே டாக்டர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே நம்ம சாரதா வந்து நம்ம காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரியுமே கால் அட்டன் பண்ணி, ஏ காவேரி எப்படி இருக்க, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா நான் ஊருக்கு போகலம்மா, திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, அப்போ என்ன வீட்டுக்கு வராமல் எங்கடி போயிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இப்போ விஜயும் காவேரியும் ஒன்றா இருக்கிறத சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு கோவப்படுறாங்க. அதே சமயம் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையுமே விஜய் வாங்கி, ஆண்டி நீங்கள் பாட்டி ஆக போகிறீங்க, நான் அப்பாவாக போகிறேன், காவேரி அம்மாவாக போகிறா, காவேரி இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சாரதாவுக்கு எல்லா கஷ்டமும் மறந்து எல்லா பிரச்சனையும் மறந்து பயங்கர ஹாப்பி மூடுக்கு வந்துடுறாங்க. இப்போ எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், குழந்தைய அதாவது ஸ்கேன் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம கங்கா, நம்ம சாரதா, பாட்டியம்மா, நிவனுன்ட்டு எல்லாருமே பயங்கர சந்தோஷத்தோட ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இங்கே எல்லாருமே குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஸ்கேனில் பார்க்குறாங்க. எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் குழந்தையுமே நல்லா இருக்குது, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டெல்லாம் இருக்குது, நீங்கள் வேலை வேலைக்கு நல்லா சாப்பிடணும், தண்ணி நிறைய குடிக்கணும், ஜூஸ் குடிக்கணும், ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லி அனுப்புகிறாங்க. எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே வந்து நிற்கிறாங்க. நிவனுக்குமே பயங்கர சந்தோஷமாக இருக்குது. காவேரி நீ விஜய் கூட சேர்ந்துட்ட, இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எப்போவுமே நீங்கள் சண்டை போடாமல் எப்போவுமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி விஜய் நம்ம நிவன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதாவுமே பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. உடனே விஜயும் நம்ம காவேரியும் சாரதா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. எப்போவுமே நீங்கள் 16 பெற்று பெருவாழ்வு வாழணும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இனி என்ன நடக்கும், இனி என்னெல்லாம் ட்விஸ்ட் கொண்டு வர போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.